தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திமுக அப்படின்னாலே இவங்களுக்கு ஆட்சி செய்ய தெரியாது, இவர்களிடம் தமிழ்நாடு தெரியாமல் மாட்டிக்கொண்டது. கடந்த ஒரு 65 வருஷமா இந்த திராவிட கட்சிகள் கிட்ட தமிழ்நாடு மாட்டிக்கொண்டது, தமிழக மக்களும் மாட்டிக்கொண்டார்கள். இவர்களுக்கு ஆட்சி செய்ய தெரியாமல் இந்த தமிழ்நாட்டையே நாசம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதிவுல இவங்களுக்கு ஆட்சி செய்ய தெரியல அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவமும் ஆதாரமாக இருக்கிறது. ஸ்டாலின் அப்படி என்ன செஞ்சார்? இவர்களுக்கு ஆட்சி செய்ய தெரியாது, நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது. இதை உணர்த்தும் விதமாக இன்று நடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர்ல முதலமைச்சர் என்னவெல்லாம் பேசக்கூடாதோ, எப்படியெல்லாம் செய்யக்கூடாதோ அதை எல்லாமே செஞ்சு வச்சிருக்காரு நம்ம ஸ்டாலின் அவர். இதை பற்றி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போகிறோம். இன்று நடந்த தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர்ல கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக ஸ்டாலின் அவர்கள் ஒரு சட்ட மசோதாவையும் தாக்கல் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரொம்ப நேரம் இந்த கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக பேசி இருக்கிறார். ஒரு அறிக்கையே தாக்கல் பண்ணியிருக்கார். அவர் பேசினது என்ன, அவர் என்ன சட்ட மசோதா தாக்கல் பண்ணாரு, அது சரியா தவறா, உண்மையிலே ஒரு அரசாங்கம் இப்படி செய்யலாமா, இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவா பேச போகிறோம், பதிலும் சொல்ல போகிறோம். இப்போ இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர்ல நான் இன்றோடு முடிவடைஞ்சிருச்சு, சரியா? ஜூன் 20ஆம் தேதி ஆரம்பிச்சு இன்றோடு முடிஞ்சிருச்சு. இதுல பாத்தீங்கன்னா காவல்துறைக்கு மானியம் கொடுப்பது தொடர்பாக நிறைய விவாதங்கள்லாம் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர்ல நடந்தது. உள்துறை சம்பந்தமாக பல்வேறு விவாதங்கள் நடந்தது. அப்படியே இந்த கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாகவும் நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. முதல்ல அந்த சட்ட மசோதா தாக்கல் பண்ணாங்க இல்லையா, அது என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். என்னன்னா, இனிமேல் யாராவது கள்ளச்சாராயம் காய்ச்சினாலோ அவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படும், அதோடு சேர்த்து 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்ற ஒரு சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. இது சரியா அப்படின்னு கேட்டா சரிதான். ஆனா இன்னொரு பாயிண்ட்டும் இருக்கு. என்ன அப்படின்னா, கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்களுக்கு மட்டும் ஆயுள் தண்டனை கிடையாதுங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சினாலோ அதற்கு துணை போனாலோ அந்த கள்ளச்சாராயத்தை விற்பனை செய்தாலோ அவர்களுக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்படும், 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். 10 லட்சம் அபராதத்தோட சேர்த்து ஆயுள் தண்டனை. இப்படித்தான் இந்த சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் தான் இந்த சட்ட மசோதாவை தாக்கல் பண்ணார். சரி, இப்ப இது நல்லது தானங்க, இதுல என்னங்க குறை கண்டீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுல குறை இருக்கு. இப்போ முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, கள்ளச்சாராயம் காய்ச்சினா ஆயுள் தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சட்ட மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சினா தப்பு, ஆனா சாராயம் காய்ச்சினா தப்பு இல்லையா?
தமிழ்நாடு அரசாங்கமே சாராயம் தயாரிச்சு விற்பனை பண்ணுது. தமிழ்நாடு கவர்மெண்டே சாராயம் காய்ச்சி விற்பனை பண்ணுது டாஸ்மாக் மூலமாக. இப்ப இந்த சட்ட மசோதால என்ன சொல்லியிருக்காங்க? கள்ளச்சாராயம் காய்ச்சவும் கூடாது, விற்பனையும் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா ஆயுள் தண்டனை. அப்ப கவர்மெண்ட் மட்டும் சாராயம் விற்கலாமா? கவர்மெண்ட் சாராயம் குடிச்சு யாருமே சாகலையா? கவர்மெண்ட் சாராயம் குடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா சாகுறாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சா அன்னைக்கே செத்துருவான். கவர்மெண்ட் சாராயம் விற்கிற சாராயம் குடிச்சா கொஞ்சம் கொஞ்சமா சாவான். அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப கவர்மெண்டே சாராயத்தை தயாரிச்சு கவர்மெண்டே டாஸ்மாக் என்ற கடை மூலமாக சாராயத்தை விற்பனை பண்றாங்க. அப்ப யாராருக்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு ஸ்டாலின் சொல்றாரு? இப்ப கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்களுக்கு மன்னிக்கணும் ஆயுள் தண்டனை, கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துடலாம். அதே போல இந்த கவர்மெண்ட் திராவிட கட்சிகள் இந்த கல்லை வந்து இறக்குமதி பண்ண விடாம, பனங்கல்லு தென்னங்கல்ல இறக்குமதி பண்ண விடாம விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை அழிச்சு, கல்லு குடிச்சிட்டு இருக்கும்போது உடம்புல எந்த நோயும் வரல, யாருமே சாகல. அப்படி இருக்கும் பொழுது அந்த நல்ல, அதாவது நன்மை பயக்கக்கூடிய கல்லை வந்து தடை பண்ணிட்டு கெடுதல் செய்யக்கூடிய சாராயத்தை விற்பனை செய்யக்கூடிய இந்த திமுக அதிமுக என்ற இரு திராவிட கட்சிகளுமே இன்னைக்கு வந்து பேசுறாங்க. இந்த சட்ட மசோதா வந்து இந்த திராவிட கட்சிகளை சேர்ந்த கட்சிக்காரங்களுக்கும் பொருந்தும், முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் பொருந்தும், சாராயம் தயாரிக்கக்கூடிய TR பாலுவுக்கும் பொருந்தும், சாராய ஃபேக்டரி வச்சிருக்கிற திமுக கட்சிக்காரங்க அதிமுக கட்சிக்காரங்க அத்தனை பேருக்கும் பொருந்தும். அப்படின்னா ஆயுள் தண்டனை எல்லாருக்கும் கொடுங்க. இங்க தமிழ்நாடு, அதாவது நம்ம தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் திமுக அதிமுக கட்சிகளை சேர்ந்த அரசியல்வாதிகள் இவங்களே வந்து சாராயம் தயாரிக்கிறாங்க, ஃபேக்டரி வச்சு தயாரிக்கிறாங்க, அவங்களையும் தூக்கி ஜெயில போடுங்க. செய்வீங்களா? சோ எல்லாமே ஒண்ணுதாங்க. சாராயம்னா அது என்ன, கள்ள சாராயம்னா அது கெட்ட சாராயம், டாஸ்மாக்ல விற்கிறதுனா நல்ல சாராயமா? கிடையாது, அதுவும் கெடுதல் தானே. மது அப்படின்னாலே கெடுதல் தானே. இங்க வந்து தமிழ்நாட்டுல நிறைய அரசியல் கட்சிகள் மது விலக்கு கொண்டு வரணும், பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும், கல்லு வந்து இறக்குமதி பண்ணணும் அப்படின்னா யாரும் சாக மாட்டாங்க, உடம்புக்கு எந்த கெடுதலும் இல்லை, உடல் உறுப்புகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை கல்லு குடிக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு மதுவிலக்கு கொண்டு வாங்க, கல்லு வந்து கல்லுக்கான தடையை நீக்குங்கன்னு சொல்லி பல வருடமா போராடிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க இந்த திராவிட கட்சிகள் இந்த சாராயத்தை வித்து பொழப்பு நடத்துறாங்க. இந்த சாராயம் விற்பதன் மூலமாக இந்த இரு பெரும் திராவிட கட்சிகளுக்கும் பல ஆயிரம் கோடிகள் வருமானம் வருது. ஏன்னா தயாரிக்கிறது இவங்க தான், விற்கிறதும் இவங்க தான் கவர்மெண்ட்டுங்கிற பேர்ல. அதனால இந்த இரண்டு திராவிட கட்சிகளையுமே வந்து தமிழ்நாட்டை விட்டு அகற்ற வேண்டும். இப்போ சட்ட மசோதா ஆயுள் தண்டனைன்னு தாக்கல் பண்ணியிருக்காங்க. நிச்சயமா வந்து இந்த ரெண்டு திராவிட கட்சிகளை சேர்ந்த அத்துணை அரசியல்வாதிகளுக்கும் ஆயுள் தண்டனை கொடுக்கணும். ஸ்டாலின் உட்பட, ஸ்டாலின், உதயநிதி, TR பாலுல இருந்து, கனிமொழியிலிருந்து, இந்த பக்கம் அதிமுகவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்ல இருந்து அத்துணை பேருக்குமே ஆயுள் தண்டனை கொடுக்க வேண்டும். இப்போ அடுத்த விஷயம், இன்னொரு விஷயமும் வந்து சட்டப்பேரவையில சொல்லியிருக்காரு ஸ்டாலின் அவர்கள். என்ன அப்படின்னா, ரொம்ப அதிரடியா பேசியிருக்காரு, காவல்துறையை மிரட்டுற மாதிரி பேசியிருக்காரு.
இனிமேல் கள்ளச்சாராயம் வந்து காய்ச்சினாங்க அப்படின்னா அதன் மூலமாக ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளுக்கும் பாதிப்புகளுக்கும் அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி தான் பொறுப்பு, காவல்துறை அதிகாரிகள் தான் பொறுப்பு, அவங்க தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை மேல பழிய தூக்கி போடுறாரு ஸ்டாலின். அது எப்படி அவங்க பொறுப்பேற்றுக்க முடியும்? கள்ளச்சாராயம் காய்ச்சுறதே வந்து உங்க கட்சிக்காரங்க, திமுக கட்சிக்காரங்க தான் காய்ச்சுறாங்க. இப்ப கள்ளக்குறிச்சியில காய்ச்சினதும் யாரு? உங்க கட்சிக்காரங்க தானே. அப்ப திமுக கட்சிக்காரனே வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சும் போது காவல்துறையால என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? எந்த மாவட்டமா இருக்கட்டும், அது கள்ளக்குறிச்சியா இருந்தாலும் சரி, விழுப்புரமா இருக்கட்டும், கோயம்புத்தூரா இருக்கட்டும், எந்த மாவட்டமா இருந்தாலும் உள்ளூர்ல வந்து ஆளுங்கட்சிக்காரனே சாராயம் காய்ச்சுனா காவல்துறையால எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? இதற்கு ஸ்டாலின் பதில் சொல்லுவாரா? எதுக்கெடுத்தாலும் வந்து காவல்துறை அதிகாரி மேல பழிய போட்டீங்க. இப்ப கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவத்துக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், அவங்கள வந்து வேலையை விட்டு தூக்கிட்டோம் அப்படின்றாரு ஸ்டாலின். யாரு சம்பந்தப்பட்ட அதிகாரி? காவல்துறை அதிகாரி. காவல்துறை அதிகாரிகளுக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சறவனுக்கும் சம்பந்தம் இருக்கா? யாரை யாரோட லிங்க் பண்றீங்க? உங்க கட்சிக்காரன் காய்ச்சறான், அதை வந்து எதிர்த்து கேட்க முடியாம காவல்துறை அதிகாரி ஒருத்தர் சொந்த, அதாவது அவருடைய சுய விருப்பத்தின் பேர்ல டிரான்ஸ்பர் வாங்கிட்டு வெளியே போறாரு ஒரு எஸ்பி, கள்ளக்குறிச்சியோட முன்னாள் எஸ்பி. அந்த அளவுக்கு திமுக கட்சிக்காரன் டார்ச்சர் பண்ணியிருக்கான். ஆனா அதை விட்டுட்டு இங்க வந்து எல்லா எஸ்பியும் பொறுப்பு, அந்த அளவுக்கு வந்து இவங்க கொடுமைப்படுத்திருக்காங்க திமுக கட்சிக்காரங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல துப்பு இல்ல ஸ்டாலினுக்கு. எல்லாத்துக்கும் வந்து எஸ்பி பொறுப்பு, காவல்துறை அதிகாரிகள் தான் பொறுப்பு அப்படின்னு காவல்துறை அதிகாரிகள் மேல பழிய போடுறாங்க, அவங்க மேல பணி சுமையை தூக்கி போடுறாங்க. காவல்துறை அதிகாரிகளே புரிஞ்சுக்கோங்க, இதுதான் இந்த திராவிட மாடல் திமுக அரசு. சாராயம் காய்ச்சறது திமுக, அந்த சாராயத்தை விற்கிறதும் திமுக. அது கள்ள சாராயமா இருந்தாலும் சரி, நல்ல சாராயமாக டாஸ்மாக் சாராயமாக இருந்தாலும் சரி, அத்தனையும் காய்ச்சறதும் இவங்க தான், விற்கிறதும் இவங்க தான். ஆனா பழி மட்டும் யார் மேல, பொறுப்பு மட்டும் யார் ஏத்துக்கணும்? காவல்துறை அதிகாரிகள் ஏத்துக்கணும். தப்பு நடந்தா காவல்துறை அதிகாரிகள் வேலையை விட்டு போயிடணும். இதுதான் வந்து ஸ்டாலினோட சட்டமா? இதனாலதான் சொல்றேன் இவர்களுக்கு ஆட்சி செய்ய தெரியவில்லை அப்படிங்கிறது, சரிங்களா? ஏன்னா இந்த திராவிட கட்சிகளுக்கு ஆட்சி செய்ய தெரியாது. இவங்களுக்கு மக்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுத்து இலவசத்தை அள்ளி கொடுத்து மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்க தெரியுமே தவிர இவர்களுக்கு ஆட்சி செய்ய தெரியாது. நீங்க வேணா பாருங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன், கூடிய விரைவில் நடக்க போகுது. இந்த கள்ளச்சாராய விஷயத்தை, இந்த மரணத்தை காரணம் காட்டி டாஸ்மாக்ல குறைந்த விலையில் குவார்டர் பாட்டில விற்க போறாங்க திமுக அரசு. ஸ்டாலின் கூடிய விரைவில் அந்த அறிவிப்பை வெளியிடுவார். டாஸ்மாக்ல இது நடக்க போகுது. நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க, நிச்சயமா நடக்கும், விரைவில் நடக்கும். ஒரு 50 ரூபா 60 ரூபாய்க்கு குறைந்த விலையில் மது விற்பனையை டாஸ்மாக் நிர்வாகம் தொடங்கும். அதுக்கு என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் சாகுறாங்க, 60 ரூபாய்க்கு கள்ளச்சாராயம் கிடைக்குது, அதனால எங்க டாஸ்மாக்ல நாங்க 50 ரூபாய்க்கு குவார்டர் பாட்டில் கொடுக்க போறோம், அதை விட கொஞ்சம் கம்மியான பாட்டில ஒரு பெக்கு கொடுக்க போறோம் 50 ரூபாய்க்கு, குறைந்த விலையில் மது விற்பனை செய்ய போகிறோம், அதனால கள்ளச்சாராயம் குடிக்கிறத நாங்க தடுக்க போறோம் அப்படின்னு அறிவாளித்தனமா ஒரு சட்டத்தை கொண்டு வர போறாங்க இந்த திமுக அரசு. ஸ்டாலின் கொண்டு வர போகிறார். நீங்க வேணா பாருங்க, இது நடக்கும். டாஸ்மாக்ல கூடிய சீக்கிரம் குறைந்த விலையில் 50 ரூபாய் 60 ரூபாய் ரேஞ்சுக்கு மது விற்பனை தொடங்கப்படும். இது நடக்கும். இதனாலதான் சொல்றோம், இவர்களுக்கு ஆட்சி செய்ய தெரியவில்லை. இந்த திராவிட கட்சிகள் மக்களை ஏமாற்றி பிழைக்கின்றன. தமிழ் இனத்தை, நம்ம இனத்தையே அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த ஆம்னி பஸ் விவகாரத்துல தேவையில்லாம அதர் ஸ்டேட் பஸ் உள்ள வரக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணி இப்ப கேரளாக்காரனும் கர்நாடகாக்காரனும் தமிழ்நாடு கவர்மெண்ட் பஸ்ஸை நாங்க உள்ள விட மாட்டோம், தமிழ்நாட்டுல இருந்து வர்ற பிரைவேட் வாகனங்கள்ல இருந்து ஆம்னி பஸ்ல இருந்து எதையுமே உள்ள விட மாட்டோம்னு சொல்லி பிரச்சனை பண்றதுக்கு தயாராயிட்டு இருக்காங்க. யாரை கேட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்பதான் சுத்தி இருக்கக்கூடிய 4 ஸ்டேட்டுக்கும் நடுவுல பிரச்சனை இல்லாம ஒரு வருஷம் அமைதியா போயிட்டு இருக்கு. அதுக்குள்ள வந்து நாங்க வந்து ஏதோ புதுசா அதிரடியா சட்டம் கொண்டு வர போறோம், நாங்க பெரிய இவங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து அதர் ஸ்டேட் ஆம்னி பஸ்ஸுக்கெல்லாம் தடை விதிக்கிறேங்கிற பேர்ல தேவையில்லாம பில்டப் பண்ணி உங்களால இன்னைக்கு வந்து மற்ற ஸ்டேட்டுக்காரங்க நம்ம ஸ்டேட் மக்கள் மேல கோவப்படுறாங்க. இங்க இருந்து ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் போறது மக்கள் தான் போக போறாங்க, நீங்களா போக போறீங்க? நீங்க வந்து அரசியல்வாதிங்கிற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி பிளைட்ல போயிட்டு வந்துடுவீங்க. நீங்க எங்க பெங்களூர் போவீங்களா, இல்ல நீங்க சபரிமலைக்கு போக போறீங்களா, இல்ல நீங்க கொச்சி போக போறீங்களா, நீங்க பாலக்காடு போக போறீங்களா, இல்ல நாளைக்கு நீங்க தான் ஆந்திராவுக்கு போக போறீங்களா? இல்லையே, மக்கள் தானே ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் போக போறாங்க. நாளைக்கு இன்னைக்கு வந்து நீங்க அதர் ஸ்டேட் பஸ் மேல ஃபைன் போடுறீங்க, அவங்கள வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாதுங்கிறீங்க. நாளைக்கு தமிழ்நாட்டு ஆம்னி பஸ்ஸை விடக்கூடாதும்பா, தமிழ்நாட்டுல இருந்து யாரும் எங்க ஸ்டேட்டுக்கு வரக்கூடாதும்பா, நாளைக்கு சபரிமலைக்கு யாரும் வரக்கூடாதுன்னு கேரளாக்காரன் சொல்லுவான். இன்னைக்கு வந்து கேரள சட்டப்பேரவையில சொல்றாங்க, சபரிமலை சீசன் வரப்போகுது, தமிழ்நாட்டு பக்தர்கள் மேல நம்ம அதிகமா அபராதம் போடணும், தமிழ்நாட்டுல இருந்து வரக்கூடிய வாகனங்கள் மேல அதிகமா அபராதம் போடணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்து சில விஷயங்களை செய்யறதுக்கு கேரள சட்டப்பேரவையில அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மூவ் பண்றாங்க. இந்த திமுக அரசு, இந்த கேடுகட்ட திமுக அரசு, இவங்க காசு சம்பாதிக்கணும், இவங்க அரசியல் பண்ணணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக இன்னைக்கு தமிழர்களை வந்து பலி கொடுக்கறாங்க. இவங்க மற்ற ஸ்டேட்டுக்கும் தமிழர்களுக்கும் இடையே, தமிழ்நாட்டுக்கும் இடையே சண்டை வர்றதுக்கு காரணமே இந்த திமுக தான். நதிநீர் பிரச்சனையாக இருக்கட்டும், வேற எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், நம்ம தென்னிந்திய மாநிலங்களுக்கு இடையே தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை அத்தனைக்குமே இந்த திராவிட ஆட்சி தான் காரணம். இவர்கள் தான் வேணும்னே சண்டையை மூட்டி விடுறாங்க. இவர்களுடைய நோக்கம் தமிழ்நாட்டை தனியாக உடைத்து தனி நாடாக மாற்ற வேண்டும். ஏனென்றால் தமிழர்கள் இளிச்சவாயன்கள், இவங்களை வந்து ஈஸியா ஏமாத்திடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் இவங்களுக்கு இருக்கு. ஏமாத்தி காலம் காலமா நம்மளே இங்க ஆளலாம் அப்படிங்கிற அந்த கொடிய எண்ணம் இவர்களுக்கு இருக்குது திமுக குடும்பத்துக்கு. அதனாலதான் இப்படி இவங்க பண்றாங்க. இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல கூடிய சீக்கிரம் 50 ரூபாய்க்கு ஒரு மதுபாட்டில விற்பனை பண்ணி ஒரு பெரிய சாதனையை, ஒரு புதுமை திட்டத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பீத்திக்க போறாங்க. இங்க யாரு? திமுக அரசு பெருமை பீத்திக்க போறாங்க, வேற ஒன்னும் இல்லை. ஆனா அது வந்து முட்டாள்தனமான ஒரு திட்டம் அப்படிங்கிறத கூடிய விரைவில் மக்கள் புரிஞ்சுப்பாங்க. இந்த பதிவுத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இந்த பதிவுல நீங்க பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.